ஒரு பெரியவர் பல ஆண்டுகளுக்குப் பின் தன் ஊருக்கு திரும்பினார். அவருக்கு ஒரு எண்ணம், என் பழைய நண்பரின் மகன் இப்போது எப்படி இருக்கிறான் என்று. அவர் அவனுடைய வீட்டிற்குச் சென்று அவனை பார்த்ததும், எப்படி இருக்கிறாய் மகனே என்று கேட்டார். அவன் தலைகுனிந்து, ஐயா, வாழ்க்கையே ஒரு போராட்டம், சிக்கலுக்கு மேல சிக்கல், என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று புலம்பினான். உன் தந்தையர் போதுமான செல்வம் சேர்த்தார் அல்லவா, அப்போது உனக்கு இன்னும் என்ன துன்பம் என்று அவர் ஆச்சரியப்பட்டார். பணம் இருந்தால் மட்டும் போதுமா ஐயா, என் துன்பங்களை நீங்கள் சுமந்தால் என் செல்வங்களையெல்லாம் தந்துவிடுகிறேன் என்று கண்ணீரோடு சொன்னான். துன்பமோ கவலையோ இல்லாத இடம் ஒன்று உண்டு. நாளை காலை நான் உன்னை அங்கே அழைத்துச் செல்கிறேன் என்றார் பெரியவர். அவர்கள் சென்ற இடம் ஒரு இடுகாடு. பார் மகனே, இந்த இடத்தில் உள்ளவர்களுக்குத்தான் துன்பமில்லை. ஏனெனில் அவர்கள் இனி வாழப்போவதில்லை. வாழ்க்கை என்றால் துன்பங்களும் போராட்டங்களும் வரத்தான் செய்யும். அவற்றை வென்று நிற்பதே நம் வலிமை. அவனது கண்களில் ஒளி பிறந்தது. அவன் உற்சாகமாக, ஐயா, இனி வாழ்க்கையை அஞ்சாமல் சந்திப்பேன் என்று சொன்னான். பெரியவர் சிரித்தபடி அங்கிருந்து சென்றார். துன்பம் இல்லாத இடம் இடுகாடுதான். ஆனால் துணிவுள்ள இதயம் எங்கும் பிரகாசிக்கும்.